நம்ம எல்லாருக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்கிறத பற்றி நல்லாவே தெரியும். இந்த போரில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களை ஸ்கேம் பண்ணி சேர்த்து விட்டுட்டு இருக்காங்க. இது நான் சொல்லிங்க, நிறைய நியூஸாக இருக்கட்டும், ஆர்டிகல்ஸாக இருக்கட்டும், இல்லை அங்கே பாதிக்கப்பட்டவங்களே நிறைய வீடியோஸை இது சம்மந்தமாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாருப்பா அந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி இளைஞர்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வர வீடியோஸை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் ஒரு சப்போர்ட் அண்ட் மோட்டிவாக இருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போரில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. உக்ரைன் சைடாக இருக்கட்டும், ரஷ்யா சைடாக இருக்கட்டும், ரெண்டு பக்கமும் ஆட்கள் இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஆட்கள் தேவை அதிகமாகவே இருக்குது. ஸோ ரஷ்யா சைடில் ஆட்கள் தேவை அதிகமாக இருக்கனால ரஷ்யாவில் இருக்கிற சில ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்களை குறி வைக்கிறாங்க. ஏன்னா இங்கே ஹையஸ்ட் சேலரியில், ஹை பேக்கேஜ் சேலரியில் நிறைய பேர்த்துக்கு வேலை தரோம் அப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது மூலிமா இளைஞர்கள் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ணும்போது அவங்ககிட்ட பேசி millitary கேம்பில் ஒரு கேன்டீனில் வேலை, இல்லை ஒரு millitary கேம்பில் ஒரு மெடிக்கல் சப்போர்ட்டில் வேலை, அந்த மாதிரி சொல்லி ஏமாற்றி ரஷ்யாவுக்கு வர வச்சிடறாங்க. வர வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு ரஷ்யா ஆர்மி கிட்ட அவங்கள ஒப்படைச்சிடுறாங்க. அப்படி ஒப்படைச்சதுக்கப்புறம் அவங்க சொன்ன வேலையை தரதை விட்டுட்டு அவங்களுக்கு எப்படி ஒரு போரில் சண்டை போடுறது, எப்படி ஒரு ரைஃபிள்ஸை யூஸ் பண்ணுறது, எப்படி பாம்ஸை யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு பத்து நாள் ட்ரைனிங்கை கொடுக்குறாங்க. பத்து நாள் ட்ரைனிங்குள்ளே நம்ம எல்லாமே கற்றுக்கணும். கற்று முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள அப்படியே டேரெக்டாக உக்ரைன் பார்டரில் கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டி போரில் சண்டை செய்ய வச்சிடுறாங்க. ஸோ அதை பற்றி நிறைய பேர் இப்போ போஸ்ட் போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வேலை வாங்கி தரேன், ரஷ்யாவில் நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஏஜென்ட்ஸ் எங்களை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு ஆர்மியில் சேர்த்து விட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் வேலை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கண்ணு முன்னாடியே இந்த போரில் செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட நாங்களே ஒரு அறுபது பேர் இந்த இடத்துல இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரம் கூட ஒரு நாலு இந்தியர்களை பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஆர்மியிலேருந்து காப்பாற்றி india கூட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க சொல்லும்போது எங்கள் கூடயே வேலை செஞ்சுட்டு இருந்த ஃப்ரெண்டு, நம்ம இந்தியாவிலேருந்து போன அந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ட்ரோன் அட்டாக்ல இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிசைல் அட்டாக்ல இறந்துருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நாங்கள் கண்டிப்பாக உயிர் பழைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் சரியான சிக்னல் கிடையாது. அதனால எப்போ சிக்னல் கிடைக்குதோ அப்போ தான் நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பேச முடியுது, அப்படின்னு இருந்தால் இந்த மாதிரி வீடியோஸை போஸ்ட் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தெலுங்கானாலேருந்து போனவங்களா இருக்கட்டும், குஜராத்லேருந்து போனவங்களா இருக்கட்டும், பூனேலேருந்து போனவங்களா இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டு பக்கத்து ஸ்டேட்டான கேரளாலேருந்து போனவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஊர்லேருந்து பல ஸ்டேட்லேருந்து அங்கே போய் ஏமாந்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலை வாங்கி தரேன்னு மட்டும் கூட்டு போய் உங்களை ஏமாத்துறது இல்லை. டூரிஸ்ட்டாக போகிறோம் ரஷ்யாவுக்கு, இப்போ டூரிஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னு நினச்சா கூட டூரிஸ்ட் விசா வாங்கிட்டு போயிட்டு அப்படியே உங்களை ஏமாற்றி ரஷ்யன் ஆர்மியில் உங்களை சேர்த்து விட்டுறாங்க. இதுவுமே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் சோசியல் மீடியாவை வாட்ச் பண்ணீங்கன்னாவே தெரியும், அங்கே ரஷ்ய ஆர்மியில் மாட்டிட்டு நம்ம இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா கதறதா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலிகிட்ட போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி போகிற வீடியோஸ் நிறையா உங்களால் பார்க்க முடியும். நாங்கள் எதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறோன்ட்டா, இந்த மாதிரி ரஷ்யாவில் வேலை வாங்கி தரேன், ஃபாரினில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி உங்களை எங்கேயாவது கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஆர்மி கேம்பில் உங்களை சேர்த்து வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பல ஊரில் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. சண்டை நடந்துட்டு இருக்கனால அங்கே நிறைய பேர் மேன் பவர் தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி உங்களை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் சேர்த்ததுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இந்த போரில் குறையிற வரைக்கும் அந்த மாதிரி ஊர் பக்கம்லாம் கொஞ்சம் போகாமல் இருங்க. வேலை கிடைக்குது, ஹையஸ்ட் சேலரியில் தரேன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஆசையாக போகலான்னு பார்ப்போம். பட் அப்படி போனோம்னா கண்டிப்பாக நம்மளை மாட்டி விட்ருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபாரின் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத கண்ட்ரியாக பார்த்து சேலரி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல கண்ட்ரியாக பார்த்து போய்க்கோங்க. இந்த மாதிரி ரஷ்யாவாக இருக்கட்டும், உக்ரைனாக இருக்கட்டும், பாலஸ்தீனாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், இந்த மாதிரி சண்டை நடக்கிற ஏரியா பக்கமே தலை வச்சு கூட படுத்துடாதீங்க. உங்களோட சேஃப்டிக்கு தான் சொல்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஃபாரினில் போய் வேலை பார்க்கணுங்கிறது நிறைய பேர்த்தோட ட்ரீமாக இருக்கும். அப்படி நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் நம்ம இப்போதைக்கு வேலைக்கு போகக்கூடாது, அதனால வேறு கண்ட்ரிஸ் வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியர்களை ஸ்கேம் பண்ணி ரஷ்யா ஆர்மியில் சேர்க்கறதா இருக்கட்டும், இல்லை பல விஷயத்துல இந்தியர்களை பல கண்ட்ரிஸ் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், அங்கிட்டு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய வந்திருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அந்த மாதிரி வெளியூர் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.